இதுக்கு நீங்கள் முடிஞ்சால் தினமுமே இல்லை முடிஞ்ச நேரமெல்லாம் அம்மன் கோயிலுக்கு போங்க. இப்போ உங்களுக்கு ரத்தத்தில் மிஸ்டேக் வந்திருக்கு. இந்த நீரிழிவு வியாதிக்கு நீங்கள் பாகற்காயை வாரத்துக்கு ரெண்டு தடவையாக சாப்பிடுங்க. கட் பண்ணி உப்பு போடாமல் அவிச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடிங்க. இந்த ஆவாரம்பூ பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த நாட்டு மருந்து கடையில் அந்த ஆவாரம்பூ பூவே கூட கிடைக்கும். அதை வாங்கி ரெண்டு பூ போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க, சுகர் குறைஞ்சிரும். ஆ ஆ சரி ஸ்மிதா பாபு, இதை செய்யுங்க. ஆவரம்பூ கஷாயம், பாகற்காய் தண்ணி. காலையில் வெறும் வயிற்றில் ஆவரம்பூவை ரெண்டு பூ போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க, சுகர் கப்புன்னு இறங்கிரும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பன்னெண்டு அப்போ பதிமூணு வயசு ஆகுதுங்களா? இன்னும் வயசுக்கு வரலையா சாந்தமீனா? முகில் நிலா ஒம்பது பத்து பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தொன்று ரெண்டு ஒன்று மூணு. குரு வராருமா, நல்லா இருக்கும் இந்த பொண்ணு. குரு வராரு, நல்லா இருக்கும்.
பெண்ணு வயசுக்கு இன்னும் வரலைன்னா கருஞ்சீரகம் இருக்குது பாருங்க, அதை நீங்கள் அவிச்சு கொடுங்க. நற்பவி நற்பவி. கருஞ்சீரகம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க, வயசுக்கு வந்துடும். இப்போ கருஞ்சீரக பிஸ்கட்டே விற்கிது, நீங்கள் அதை வாங்கி கொடுத்தீங்கன்னாலும் வயசுக்கு வந்துடும். வாங்க சுந்தரி, வணக்கம் வணக்கம். நேற்று எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், சுந்தரி ரொம்ப என்னை வாழ்த்துனா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சந்தோஷப்பட்டாங்க. கடவுளுடைய அருள்ங்கிற ஃபீஸு கிடைச்சா போருமா? மக்களை கசக்கி புழிஞ்சு வாங்கி என்ன செய்ய? அது இன்னும் தான் பாவம். ஃபேன்சி பிரவீன், என் கூட ஃபேன்சின்னு ஒரு பொண்ணு படிச்சுது. கடவுள் அருள் இருந்தால் எப்படினாலும் நம்மளை காப்பாற்றுவார். முகில் நிலாக்கு நீங்கள் கருஞ்சீரக பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. பப்பாளி பழம், மாம்பழம் அதெல்லாம் சாப்பிட கொடுங்க, வயசுக்கு வந்துடும். பொன்னார் மேனியனே புலி தோலையர். வணக்கம்மா, வணக்கம். பொன்.